Hello friends, welcome to ThamilShakthi YouTube channel. இன்றைக்கி பார்க்க போகிற ஆன்மீக தகவலில் முருகர் வழிபாடு பற்றி தான். நம்ம கிருத்திகை நாள் அன்னைக்கு என்னென்ன பரிகாரங்கள், தெய்வ வழிபாடுகள் செய்ய போகிறோம் அப்படின்றத தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்களாம் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிற டிப்ஸ் அண்ட் எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணுறேன். அது உங்களுக்கு தெரியறதுக்கு சான்ஸ் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன தகவல், ஆன்மீக தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருகருக்கு இன்றைக்கி கிருத்திகை நாளான இன்று ஜனவரி மாதம் 9ஆம் தேதி வரக்கூடிய இந்த கிருத்திகை, அதாவது மார்கழியில் வரக்கூடிய முதன் முதலில் வரக்கூடிய கிருத்திகை தான். முதல் ஆரம்பிக்கக்கூடிய கிருத்திகையில் என்ன நம்ம வழிபாடு செய்யலாம், என்னென்ன நம்மளுக்கு நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே முருகர் வழிபாடு செய்கிறதன் மூலியமாக நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய கர்மாக்கள் எல்லாமே குறைந்து நம்மளுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படின்றத முன் வீடியோவிலேயே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம 48 நாட்கள் தைப்பூச விரதங்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்களும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அந்த 48 நாட்கள் தைப்பூச விரத முறை இருக்கிறதே ரொம்ப பெரிய பெரிய விஷயம். அதில் முக்கியமானது இந்த கிருத்திகை விரதம் நம்ம கடைபிடித்தோம்னா நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தும் நீங்கி நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பாக நிறைவேற்றுறதுக்கு நம்ம முருகர் அருள் பாலிப்பாருன்றதில் எந்த ஒரு ஐயமுமே கிடையாது. அதைத்தான் இன்றைக்கி நம்ம என்ன வழிபாடு செய்யணும் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம் இந்த வீடியோவில். இன்றைக்கி அதாவது ஜனவரி மாதம் 9ஆம் தேதி மதியானத்துக்கு மேலே, அதாவது 12 மணிக்கு, அதாவது 3 மணிக்கு மேலே, சாரி 3 மணிக்கு மேலே தான் கிருத்திகை நட்சத்திரம் நம்மளுக்கு ஆரம்பமாகிறது. 3 மணிக்கு மேலே ஆரம்பித்து மறுநாள் சாயந்தரம் வரைக்குமே நம்மளுக்கு இந்த கிருத்திகை நட்சத்திரம் இருக்குது. அதனால் இன்றைக்கு இந்த விளக்கு, இந்த வழிபாடு செய்ய முடியாதவங்க செய்ய தவறினால் நாளை வரைக்குமே நம்மளுக்கு செய்கிறதுக்கு நேரம் இருக்குது. அதனால் ஒன்றும் கவலைப்பட வேண்டியதில்லை. நம்ம இன்றைக்கி சாயந்தரம் நம்ம வீடெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு நம்மளும் குளிச்சு கிழிச்சிட்டு எப்பயும் போல் தைப்பூச விரதம் இருக்கிறவங்களுக்கு கண்டினியூவாக இதை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு அவசியம் இல்லை. இந்த தைப்பூச விரத முறை இல்லாத பட்சத்தில் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க இந்த கிருத்திகையாவது நம்ம வழிபாடு செய்யலாம். வெறும் 6 நாட்கள் தான். இந்த 6 நாட்களை கடைபிடிக்கிறது மூலியமாக நம்மளுக்கு எல்லா விதமான சர்வ செல்வங்களும் வந்து சேரும் அப்படின்றதுல எந்த ஒரு ஐயமும் கிடையாது. அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அதுக்கு நம்ம பூஜை ரூமில் ஒரு வெண்கல, அதாவது பித்தளை தட்டில் எடுத்துக்கோங்க. அது முக்கியமாக வெண்கல தட்டாக இருக்கலாம், பித்தளை தட்டாக இருக்கலாம். மற்றபடி பிளாஸ்டிக் அந்த மாதிரி எவர் சில்வர் இரும்பு அந்த மாதிரி எடுத்துக்காமல் இந்த மாதிரி பித்தளை தட்டில் துவரம் பருப்பு எடுத்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பு, 1 ரூபா காயினு, ஒரு மஞ்சள் கொம்பு, அதாவது விரலி மஞ்சள்னு சொல்லக்கூடிய மஞ்சள், 2 ஏலக்காய், இதை மட்டும் நம்ம எடுத்து வச்சுக்கிட்டு நம்மளுக்கு வீட்டில் சிலையாக இருக்காரோ, வேல் இருக்காரோ, இல்லை இது எதுவுமே இல்லை, ஃபோட்டோ மட்டும்தான் இருக்குது அப்படின்னாலும் பரவாயில்லை. இதுதான் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. ஃபோட்டோ மட்டும் இருந்தால் கூட பரவாயில்ல. நம்ம சிலையோ வேலோ இருந்துச்சு, நம்ம வீட்டில் இருந்ததுன்னா அதற்கு வந்து நம்ம பால் அபிஷேகம் கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். அந்த பால் அபிஷேகம் பண்ணிவிட்டு தேன் கலந்த பாலோடு நம்மளுக்கு நிவேதனம் பண்ணிவிட்டு அது முன்னாடி இந்த பருப்பு, 1 ரூபா காயின், மஞ்சள் கொம்பு, ஏலக்காய் இதை அந்த தட்டை வச்சுட்டு நம்மளுக்கு நீண்ட நாள் வந்து நிறைவேறாத ஆசைகள் நிறையா இருக்கும். நிறையா விஷயங்கள் எல்லாருக்குமே நிறைவேறாத விஷயங்கள் இருக்கும். அதை வேண்டிக்கிட்டு இந்த 6 வாரங்கள் நம்ம வந்து பூஜை ரூமில் நம்ம முருகர் சாமி படத்துக்கு முன்னாடியோ இல்லை சிலை வச்சுருந்தா அதுக்கு முன்னாடியோ மாவிளக்கு மாவு, அதாவது பச்சரிசி மாவில் வந்து நம்ம சட்கோண கோலம் போட்டு 6 தீபங்களும் ஏற்றலாம். இல்லை ஒரே ஒரு தீபமும் ஏற்றலாம். 6 வெற்றிலைகள் வைத்து நம்ம அகல் விளக்குலேயோ இல்லை பித்தளை விளக்குலேயோ 6 விளக்கு ஏற்றலாம். இல்லைன்னா ஒரே ஒரு விளக்கு ஏற்றிட்டு நம்ம நிவேதனம் பண்ணி இந்த பூஜையை ஆரம்பிக்கலாம். இந்த பூஜையை இன்றைக்கி சாயந்தரம் ஆரம்பித்த மாதிரியே 6 நாட்கள் இடைவிடாது நம்ம இந்த பூஜை முறையை செய்யணும். இதை செய்கிறது மூலியமாக நம்ம நீண்ட நாட்கள் நினச்சிக்கிட்டு இருக்கிற காரியங்கள் வெற்றி கைகூடும் அப்படின்றதுல எந்த ஒரு ஐயமும் கிடையாது. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு தெரிஞ்ச முருகர் மந்திரத்தை இந்த விளக்கு முன்னாடி நம்ம பூஜை முன்னாடி உக்காந்து நம்மளால் எவ்வளோ தடவை நம்ம பண்ண முடியுமோ அத்தனை தடவை நம்ம சொல்லலாம். அது என்ன, எந்த மந்திரமும் தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லலாம். 108 முறையும் சொல்லலாம், 21 முறையும் சொல்லலாம். உங்களால் எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அத்தனை தடவை சொல்லி நீங்கள் வேண்டிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி கிருத்திகை நாள் அதுமா சஸ்திரபந்தம் அப்படின்னு சொல்லக்கூடியது எல்லாருக்குமே தெரியும். பாம்பன் சுவாமிகளால் நம்மளுக்கு முருகரை பற்றின அருளியது. அவர் வந்து நம்மளுக்கு கொடுத்தது இந்த சஸ்திரபந்தன்றது கூடியது. தெரியாதவங்க கூகுளில் டைப் பண்ணி சஸ்திரபந்தம்னு போட்டிங்கன்னா அதோட எல்லாத்துமே நம்மளுக்கு விளக்கமாக தெரியும். அது தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து நம்ம காப்பிரைட் பண்ணிக்கிட்டு காப்பி பண்ணிக்கிட்டு நம்ம பூஜை ரூமில் வைக்கலாம். இந்த சஸ்திர பந்தத்தை நம்ம வீட்டில் வச்சுருந்தாலே சகல செல்வங்களும் கிடைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு ஐயமுமே கிடையாது. அப்படின்னும் போது சஸ்திரபந்தம் இன்னையிலிருந்து படிக்க ஆரம்பித்தோம்னா எல்லா வித நன்மைகளுமே கிடைக்கும் அப்படின்றதுல கிடைக்கும். அதுக்கு வந்து நம்மளுக்கு முருகப்பெருமான் கண்டிப்பாக அருள் பாலிப்பார். அந்த சஸ்திர பந்தத்தையும் இன்றைக்கி நம்ம படித்தோம்னா வாழ்க்கையிலே மென்மேலும் உயரலாம் அப்படின்றதுல எந்த ஒரு ஐயமும் கிடையாது.
இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டு ரிலேட்டிவ்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ண. இதே மாதிரியான ஆன்மீக தகவல் நிறையா வந்து உங்களுக்கு நான் வந்து ஷேர் பண்ணலான் இருக்கேன். உங்களோட ஒத்துழைப்பு கண்டிப்பாக எனக்கு தேவை. நம்ம வீடியோவுக்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். பாய், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.